அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்ததால் இனி வரக்கூடிய தருணங்களில் குறிப்பாக 2025 ஏப்ரல் 25ஆம் தேதி வரை வலுவிழக்கும் தருணமாக ராகு கேது கிரகத்தின் அமைப்பு பார்க்கப்படுகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் ராகுவும் ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் கேதுவும் இருக்கின்றன. இரண்டு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சஞ்சார தூரத்தின் காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. பொதுவாக ராகு மற்றும் கேதுவை பொறுத்தவரைக்கும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நிழல் கிரகங்கள் ஆயா கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த கிரக நிலைகள் நிஜ வாழ்க்கையில மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. சூரியனுக்கு மிக தொலைவில் இருந்தாலும் கூட இந்த இரு கிரகங்களும் நேர் எதிரெதிரே இருக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் ராகு சஞ்சரிக்கக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து கேது சஞ்சரிக்கிறார். கேது சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. இரு கிரகநிலைகளும் எதிரெதிராக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய சப்தம பார்வையை இரண்டு கிரகநிலைகளின் மீதும் செலுத்துகின்றன. இந்த தருணத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு மீன ராசியில் சஞ்சரித்து கன்னிராசியை சப்தம பார்வையால் பார்க்கிறார். கேது கன்னிராசியில் சஞ்சரித்து மீன ராசியை பார்க்கிறார். இந்த இரு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டன. எனவே இனி வரக்கூடிய காலகட்டம் என்பது அவை பலம் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. பின்னோக்கி நகரக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல சந்தித்து வந்த தடைகள் மிக பெரிய அளவில் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் ராகு திசையோ அல்லது ராகு புக்தியோ நடைபெறும் போது மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. மேலும் குறிப்பாக ராகு கேதுவின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி ஆகிய கிரகநிலைகளின் திசையோ புக்தியோ நடைபெற்றால் மிக பெரிய அளவில் உச்சபட்ச நன்மை கிடைக்கும். அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் புக்திகளோ திசையோ நடைபெறும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் ராகு கேது புக்தியோ திசையோ நடைபெறும் போது அவர்களின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ இணைந்து நடைபெறும் போது சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் இரு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது.
இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு நபர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறாருங்க. தன்னுடைய பயணத்தை நீண்ட நேரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தனக்கு கால் வலி ஏற்பட்டு விட்டதன் காரணமாக அருகாமையில் உள்ள ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கலாம் என்று மரத்தடியில் சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போது அவரின் அருகாமையில் அந்த வழியாக சென்ற ஒரு திருடன் வந்து அமர்கிறான். அந்த திருடன் அவரிடம் என்ன உள்ளது என்று பார்த்து கொண்டிருக்கிறான். கவனிக்காத அந்த நபர் தன்னிடம் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து எண்ணுகிறார். அவரிடம் மிக பெரிய அளவிற்கு பணம் இல்லை என்றாலும் பயணத்தில் இளைப்பாறுவதற்கும் உணவு அருந்துவதற்கும் சிறிய அளவிற்கு பணம் கொஞ்சம் இருக்கிறது. இதை பார்த்த அந்த திருடனோ அந்த பணத்தை எப்படியாவது கவர்ந்து சென்றுவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறான். அவர் அந்த பணத்தை தன்னுடைய சட்டை பையில் வைத்துக் கொண்டு மரத்தின் அடியில் சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்போது அவர் அருகில் வந்த அந்த திருடன் அவர் சற்று கண்ணசர்வது போல் தெரிந்தவுடன் அவரது சட்டை பையில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக ஓடுகிறான். இதை பார்த்த அந்த நபர் தன்னிடம் இருந்த பணத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறானே என்று அவனை துரத்த ஆரம்பிக்கிறார். துரத்தி செல்லும் போது அந்த நபர் பணத்தை எடுத்துக்கொண்டு எங்கோ ஓடிவிடுகிறார். ஆனால் அந்த வேளையில்தான் அந்த வழியாக வந்த ஒரு வாகனம் பழுதடைந்து நிறுத்த முடியாமல் அவர் சாய்ந்து உட்கார்ந்திருந்த மரத்தின் மீது வந்து மோதுகிறது. இந்த திருடன் தன்னுடைய பணத்தை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அந்த நபர் அந்த இடத்தில்தான் அமர்ந்து தூங்கியிருப்பார். அப்போது அவர் மீது அந்த வாகனம் ஏறி உயிரிழக்க நேரிட்டிருக்கும். ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையான பணத்தை இழந்தாலும் கூட அதை விட மிக பெரிய அளவுல செல்வங்களை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் அவரிடம் உண்டு. மட்டுமல்லாது பல திறமைகளும் உண்டு. தற்போது அந்த திருடன் செய்தது இவருக்கு தீமையாக இருந்தாலும் அந்த தீமையிலும் நன்மை விளைந்திருக்கிறது. ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்றே சொல்லலாம். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிறு சிறு சறுக்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல் நிச்சயமாக உண்டு. ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்வதை தவிர்த்துவிட்டு என்ன பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மூன்றாம் நபர் சிந்திப்பது போன்று சிந்தித்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். அதில் முதல் படியாக தான் இந்த ராகு கேதுவின் சஞ்சார தூரம் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் இனி வரக்கூடிய தருணத்தில் குறிப்பாக 2025 ஏப்ரல் 25ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்கள்ல ராகு கேதுவின் ஆதிக்கம் வெகுவளவில் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன. பொதுவாக ராகு மற்றும் கேது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்கும். ஆனால் அதே சமயம் ஜென்மம், அஷ்டமம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 8 மற்றும் 2 ஆகிய இடங்கள்ல சற்று கூடுதலாகவே சிரமம் இருக்கும். மற்ற இடங்கள்ல நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு தான் உண்டு. தற்போது ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வலு இழக்கின்றன. அவற்றின் வீரியம் குறைகிறது. எனவே பாதிப்புகள் வெகுவளவில் குறையும். நன்மை இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய ராகு கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் விரய செலவுகள் இனி கட்டுக்குள் வருவதற்கான சூழல் உண்டு. விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத வகையில் வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் உண்டு. நிச்சயமாக பல்வேறு வகையில மனதில் எழக்கூடிய கற்பனையான பயங்கள், அச்சங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இதுவரை பல்வேறு விதமான சரிவுகள் ஏற்பட்டிருந்தாலும் அவற்றை ஈடுகட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அவற்றில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டு வணிக ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கேதுவின் அமைப்பால் திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது. கடல் தாண்டி சென்றாலும் கூட உங்களது முயற்சிக்கு மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் கூட உங்களுடைய உண்மையான பாசத்தை புரிந்து கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. இனி உத்தியோக ரீதியாகவும் சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், குருவும் ரெண்டில் அமர்ந்திருக்கிறார். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது. தொழில் துறையிலும் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய தடைகள் தவிடுபடியாகும். நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையில சந்தித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் குடும்பம், தொழில், உத்தியோகம் என பல்வேறு விஷயங்கள்ல இருந்த சிரமங்கள் வெகுவளவில் குறையக்கூடிய யோகம் உண்டு. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் வரக்கூடிய தருணங்கள்ல நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளும். மாணவர்களின் கல்வியிலும் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக எந்த ஒரு தொழிலையும் எந்த ஒரு பணியையும் துவங்குவதற்கு முன் வினை தீர்க்கும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகும். நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். என்றால் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு.